நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா சொரா மீன் குழம்பு பண்ண போகிறோம். இதுக்கு மூணு ஆனியன் எடுத்திருக்கேன், ரெண்டு டொமேட்டோ எடுத்திருக்கேன், நாலு க்ரீன் சில்லி எடுத்திருக்கேன், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு ஹாஃப் கேஜி சொரா எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சொராவில் தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு சொராவை போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம மிக் மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். மிக்சர் ஜாரில் எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். வெங்காயம் தக்காளியை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரே ஒரு வெங்காயத்தை மட்டும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இஞ்சியும் பூண்டையும் நறுக்கி அதை அப்படியே தட்டி வச்சுக்கிட்டேன். பச்சை மிளகாவை சென்டராக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். வந்துடுச்சு. இப்போ இதை வந்து தனியாக ஒரு கண்டெய்னரில் ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உடச்ச உளுந்து, வெந்தயம் இது மூணும் ஆட் பண்ணிக்கிறேன். வதங்கின உடனே ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். நான் பச்சை மிளகாவையும் இஞ்சியும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு நம்ம சேர்க்கலை, பூண்டு வந்து கடைசியாக சேர்த்து பெப்பரை மேலே வந்து தூவி விடுவோம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாவை ஆட் பண்ண போகிறோம். போகிறோன்னா மஞ்சத்தூள், அப்புறம் வந்து தனியாத்தூள், அப்புறம் மிக்சட் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள் இப்போ நான் ஆட் பண்ண போகிறேன். சரிங்களா? மஞ்சத்தூள், புதினாத்தூள், தனியாத்தூள், அப்புறம் மிக்சட் மிளகாத்தூள், அப்புறம் வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டேன். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். புளி வந்து கர கரைச்சி வச்சுருக்கேன் நான். அது இல்லாமல் பூண்டு, அப்புறம் வேக வச்ச மீன் மட்டும் இப்போ இருக்குது. ஓகேங்களா? கொஞ்சம் நல்லா இதில் ஊறின உடனே நம்ம இப்போ புளி தண்ணி ஊற்ற போகிறோம். புளி தண்ணியை ஊற்றி வச்சுட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ணி உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்க போகிறோம். அது கொதிச்சிடுச்சு. இப்போ இப்போ நம்ம மீனை போட போகிறோம். மீனை போட்டு நம்ம நல்லா கலரி விட்டாச்சு. இப்போ ஒரு ten minutes to fifteen minutes அப்படியே வந்து சிம்மில் வச்சு வேக விட போகிறோம். மீன் குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நான் பூண்டும் பெப்பரையும் வந்து மேலே போட்டு விட போகிறேன். அப்புறம் சிம்மில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் வந்து குக் பண்ண போகிறேன். பூண்டை மேலே தூவி விட்டு பெப்பரையும் நல்லா மேலே தூவி விட்டுருக்கேன். ஓகேங்களா? இப்போ ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இதை அப்படியே குக் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து நம்ம சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். குழம்பு நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். ஓகே வியூவர்ஸ், இதே மாதிரி நீங்களும் சொரா மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.